ஏட்டி சீதாலட்சுமி, சீதாலட்சுமி, ஏ சீத்து, ஏட்டி யாரு வந்திருக்கா வந்து பாரு. ஆ நான் வாரம் டீ, உள்ள வேலையா இருக்கேன். வேலையெல்லாம் தூக்கி தூர போடுட்டி, வேலை கிடக்குது வேலை. யார் வந்திருக்கான்னு வந்து பாரு. ஐயா முத்து பாண்டி, எப்படி ஐயா இருக்க? போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சது ஐயா, இனிமே எங்கேயும் போகாத ஐயா.
அழாத அம்மாச்சி, இனிமே நான் உன்னைய விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
ஏட்டி பிள்ளை முன்னாடி அழாதட்டி, பிள்ளைக்கு மனசு சங்கடமா இருக்குமா இல்லையா?
அம்மா எப்படி இருக்காங்க அம்மாச்சி?
அவளுக்கு என்னய்யா, நல்லா இருக்கா அம்மா. உன்னைய பத்தி ஒரு கவலை இல்லை.
ஐயோ அம்மாச்சி, அப்படிலாம் சொல்லாதீங்க. வெளியே தான் அவங்க வீராப்பு, உள்ள என்னைய நினைச்சு கவலைப்பட்டுட்டு தான் இருப்பாங்க, எனக்கு தெரியும்.
ஆமாய்யா, என் மவளை பத்தி நான் புரிஞ்சு வச்சுக்கிட்டத விட நீ நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க.
அழாத அம்மாச்சி.
அழுவாதட்டி, அதான் பிள்ளை வந்துட்டாம்ல, இனிமே எங்கேயும் போக மாட்டான். நல்ல நேரம் முடியும் முந்தி ரெண்டு பேருக்கும் விருந்த வச்சு வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துருவோமா? ஆ சரி மீனாட்சி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறேன். ஐயா இந்த ஏற்பாடு எல்லாம் மீனாட்சி தான் பண்ணணும். சாப்பாடு எல்லாமே மீனாட்சி பண்ண ஏற்பாடு தான். அவளுக்கு நம்ம ஏதாவது ஒரு கைமாறு செஞ்சே ஆகணும்.
ஆ சரிங்க அம்மாச்சி, கண்டிப்பா நம்ம ஏதாவது செய்யலாம். அல்லி எப்படி இருக்கா அம்மாச்சி?
அந்த பிள்ளைக்கு முழுக்க முழுக்க உன் நினப்பு தான் ஐயா, மூஞ்சில ஒரு சந்தோஷமே கிடையாது. இனிமையாச்சும் எங்கேயும் விட்டுட்டு போகாம அவ கூடயே இறையா. ஆ ரொம்ப சந்தோஷம் ஐயா. என்ன சந்திரு, விருந்து சாப்பாடு சாப்பிட வரலையா? காய் நறுக்கிட்டு இருக்க. என்னக்கா சொல்றிய, விருந்து சாப்பாடா? ஆமா பஞ்சவர்ணக்கா, நீங்க இங்க இருக்கிய, அப்ப எங்க அம்மா எங்க? எங்க அம்மா உங்களை பார்க்காதானே வாரேன்ட்டு சொல்லிட்டு வந்தாவ. ஐயய்யே, இந்த பிள்ளைக்கு விஷயமே தெரியாது போலயே. ஏட்டி உங்க அம்மா விருந்து நடக்க இடத்துல எல்லாம் இருக்கா? விருந்தா? யாருக்கு என்ன விருந்து? ஏட்டி சொல்லாத, ஏட்டி அவளுக்கு தெரியாது, தெரிஞ்ச சாமியாட்டம் ஆடுவா. சொல்லக்கூடாதா? அப்ப நான் சொல்லுவேன். சொல்லாதட்டி சீதாலட்சுமி பாவம். எனக்கெல்லாம் உங்களை மாதிரி உண்மையை மறைக்கலாம் தெரியாதுப்பா, நான் வெளிப்படையான ஆளு. தேதியில போறவளை சொல்லாதட்டி, குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்து விடாத. நான் சொல்லுவேன். ஏட்டி நீ உட்காந்து காயின இருக்கிறத பார்த்தா உனக்கு ஒரு விஷயமும் தெரியாதுன்னு நினைக்கேன். அங்க உங்க பேரை சொல்லி தானே விருந்தே நடக்குது. என்னக்கா சொல்றிய? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. புரியலையா? ஏட்டி கள்ளி நடிக்காத. நான் ஏக்கா நடிக்க போறேன்? ஏட்டி உன் மவனுக்கும் மருமவனுக்கும் அந்த மீனாட்சி வீட்டுல விருந்து நடக்குது விருந்து. உங்க அம்மையும் அங்கதான் இருக்காவோ? வியாதியில போவா. சொல்லாத சொல்லாத நீ எவ்வளவுக்குள்ள சொன்னேன், சொல்லிவிட்டாளே.
என்னது, எங்க அம்மா அங்க இருக்காவளா? ஆமாட்டி, என்ன ஓட்டங்க ஆட்டங்க, காலையில இருந்து உளுந்து உளுந்து எல்லா வேலையும் உங்க அம்மா தானே போட்டு செய்தாவோ. ஓஹோ, என்ன பஞ்சவர்ணக்கா, நீங்களும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட ஒரு விஷயமும் சொல்லாம மறைச்சிட்டீங்களோ? ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. இன்னைக்கு வரட்டு வீட்டுக்கு காலை ரெண்ட முறிச்சு தள்ளிடுறேன். ஐயோ எம்மாடி, அப்படிலாம் செய்யாத. வயசான காலத்துல கால் இல்லைன்னா நடக்க முடியாம பீ மோள அல்லதுக்கு நீ தான் நம்ம சமக்கணும். நல்லா இரும்பு கம்பி இருக்கலாமா, அதை அடுப்புல காய்ச்சி காலில் சூடு போட்டு விட்டுரு. ஆமா, மொவ பேச்ச கேட்காத தாய் என்னத்துக்கு சொல்லு. வாலிப காலத்துல அவிய சொல்ற பேச்ச பிள்ளைகளும் கேட்டிருக்கோம். இனி வயசான காலத்துல பிள்ளைகள் சொல்ற பேச்ச தானே நான் பெரியவங்க கேட்கணும். பெத்த பிள்ளை பேச்ச கேட்காத தாய் என்னத்துக்கு, நீ சூடு போட்டு விட்டுரு. ஏன் விளங்காம போவாளே, என்னென்ன சொல்லி கொடுக்கா பாரு. இன்னைக்கு வரட்டு வீட்டுக்கு நான் என்ன பண்ணுதே மட்டும் பாருங்க. அப்புறம் என்ன ஆடு பகை குட்டி உறவா அந்த மாதிரி இருக்கு உங்க அம்மா கதை. சரிம்மா நான் வாரேன். எப்பயும் அடுத்த வீட்டிலலாம் நின்று நியாயம் பேச எனக்கு பழக்கம் இல்லை. ஆமாம், அடுத்த வீ சங்கதி நமக்கு எதுக்கு, வாரேனம்மா. ஏன் தஞ்சாவூர்னா நீ என்ன கிளம்பலையா? கிளம்பிட்டேன்னு தான் நினச்சேன். சரி வாரேன்னே, சாயந்தரமா அரை லிட்டர் பால் எடுத்து வை வந்துடுதேன். இறங்காம போவா இரு, உனக்கு பாலில் பால் டெய்ல் கலந்து தாரேன். எம்மாடி, அவ சொன்னதெல்லாம் நீ காதுல வாங்கிடாத. எனக்கு எதை வாங்கணும் எதை வாங்கக்கூடாதுன்னு தெரியும். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. மாமா.
அல்லி.
ஏட்டி மீனாட்சி, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், நம்ம கொஞ்சம் கழிச்சு வரலாம். ஆமா ஆமா, ஆ சரிட்டி வா போகலாம். என்னமே நமக்கு இங்க என்ன வேலை? ஏட்டி இப்போதான் டி என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது டி. சரி வா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். நடுவில் எதுக்கு நம்ம ரெண்டு நந்தி மாதிரி. ஆமா ஆமா.
அல்லி.
மாமா.
என்னம்மா மாமாவை ரொம்ப தேடுனியாக்கும்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. நீங்க போன வேலை நல்லபடியா முடிஞ்சதா மாமா?
எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுதுமா.
இனிமே எங்கேயும் போக மாட்டீங்களே?
<laughs> இனிமே எங்கேயும் போக மாட்டேன்.
ஆ அப்ப சரி.
கள்ளி.
ஆமா, நீங்க என்ன நினைச்சு பார்த்தீங்களா?
சே சே, உன்னை நினைக்கவே எனக்கு நேரம் இல்லை.
வாங்க மாமா.
லூசு, உன்னை நினைக்காம பிறகு யாரை நினைக்க போறேன்னு சொல்லு. நான் வெளியூர் போன நாலு நாளுமே உன் நினப்பு தான் எனக்கு அதிகமாக வந்துச்சு.
அப்படியா?
ஆமா. சரி அதை விடு, நகையை பற்றி யாராவது ஏதாவது கேட்டாங்களா?
ஆமா மாமா, மீனாட்சி பாட்டி கேட்டாங்க. கழுத்து மொட்டையா இருக்கு, கழுத்துல போட்டிருந்த செயினை எங்கன்னு கேட்டாங்க.
அப்படியா? நீ என்னம்மா சொன்ன?
லைட்டா தேஞ்சு போயிருக்கு, அத்து போற மாதிரி இருக்கு, அதனால தான் கழட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
அப்படியா? இன்னும் ஒரு நாலு நாள்ல நான் உனக்கு எப்படியாவது மீட்டு கொடுத்துருவேன் என்ன?
ஆ சரி மாமா. இந்த நகையெல்லாம் கூட மீனாட்சி பாட்டியோடது தான், அவங்களோடது கொடுத்தாங்க.
ஆ சரிம்மா, நம்ம வீட்டுக்கு போகும்போது கழட்டி கொடுத்துட்டு வந்துரு சரியா?
ஆ சரி மாமா.
அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன பொருள்லாம் இல்லை, உனக்கு என்னென்ன வசதியெல்லாம் வேணும்னு சொல்லு. மாமா கொஞ்சம் காசு வச்சிருக்கேன், அதை வச்சு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கலாம்.
எனக்கு என்ன மாமா தேவைப்பட போகுது?
அது இல்லை லூசு, உனக்குன்னா உனக்கு இல்லை, வீட்டு தேவைக்கு இந்த மிக்சி, கிரைண்டரு, ஃப்ரிட்ஜு, டிவி அந்த மாதிரி ஏதாவது.
தேங்காய் அரைக்க அம்மிக்கல் இருக்கு, மாவு அரைக்க ஆட்டு உரல் இருக்கு, துணி துவைக்க துணி துவைக்கிற கல் இருக்கு. அப்புறம் எதுக்கு இந்த பொருள்லாம்?
அது இல்லைம்மா, உன்னைய கண் கலங்காம வச்சு பார்த்துக்கணும்ல. அதுலலாம் வேலை செஞ்சா உடம்பு கஷ்டமா இருக்கும்ல. மிக்சி கிரைண்டர்னா ஈஸியாக இருக்கும்ல, அதனால சொல்கிறேன்.
யார் சொன்னா இதுலலாம் வேலை செஞ்சா உடம்பு வலிக்கணும்? இதுதான் உடம்புக்கு நல்லது. நான் எனக்கு என்னைக்கு உடம்புக்கு முடியாம நான் அந்த பொருள்லாம் கேட்கணும், அப்போ எனக்கு வாங்கி தந்தா போதும்.
அப்போ உனக்கு இப்போதைக்கு எதுவுமே வேண்டாமா?
டிவி மட்டும் வாங்கி வைங்க. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருக்கும்போது ஏதாவது படம் பார்த்துக்கலாம்.
<laughs> சரி டி.
என்ன டீயா?
ஆமா டி, பொண்டாட்டி.
ஏட்டி மல்லிக்குட்டி, மேக்கப்பு போட்டுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஆகுது. என்ன ஆட்கள் அணக்கமே இல்லை, சாப்பிட கூட வரல. என்ன பண்ண தழுவலன்னு தெரியலையே.
ஐயே அக்கா, ஏ சுமைலி அக்கா, இங்க வந்து பாருங்களேன்.
ஏன் டீ என்னாச்சி?
உள்ள வந்து பாருங்கக்கா.
அடடே, அசதியில் உறங்கிட்டாள்வ போலையே. சரி உறங்கட்டும்.
உறங்குன மாதிரியே தெரியலையேக்கா.
ஏட்டி கண்ணை நல்லா தொடச்சிட்டு பாருட்டி, எவ்வளோ நல்லா ஸ்டைலாக கண்ணாடி போட்டு உறங்குதான்னு.
உறங்குன மாதிரியேக்கா இருக்கு.
ஆமா, பிறகு உனக்கு எப்படி தருது?
வாயில் என்னதுக்கா நொர நொறையா வருது?
ஏட்டி நொர நல்லது.
ஐயே எக்க, அதுக்கு அற நல்லது, நொர கெட்டது.
என்ன டீ சொல்கிற? ஒருவேளை ஜொல்லு அடிச்சுக்கிட்டே தூங்குவாள்வலா இருக்கும்.
ஐயே எக்க, எனக்கு நம்ம சந்தேகமெல்லாம் இருக்கு. இது என்னது ஒரு படிய நொர நொறையா தள்ளுது வாயிலிருந்து. போச்சு எம்மடி எம்மடியோ. எக்க நீங்க போட்ட மேக்கப்ல ஆட்களுக்கு என்னதான் ஆயிட்டு, கொலை கேஸ்ல உள்ள போப் போறியே.
ஏட்டி என்ன டீ சொல்லுத? மேக்கப்பு மூஞ்சிக்கு தானே போட்டிருந்து, வாய்க்குள்ளேயே போட்டிருந்து.
அப்புறம் ஏக்க எல்லாரும் வாயிலையும் நொர தள்ளுது?
என்னன்னு தெரியலையேட்டி, எனக்கும் பயமாலாம் இருக்கு.
பேசாட்டிக்கு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருமாக்க.
ஏட்டி லூசு பிள்ளை, நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. இந்த பத்தியே சாம்பாரண்டா, ஒத்தையில அவ்வளவு சாம்பாரையும் குடிச்சிருக்காளுவோ. அதை பருப்பு கொஞ்சம் அதிகமாகி வயிறு ஊதி நுர தள்ளுது, அவ்வளோதான்.
என்னக்க சொல்லுதியே?
ஆமாட்டி, பருப்பு குழம்பு வைக்கும் போதெல்லாம் சட்டியில் நுர தள்ளும்ல பார்த்துருக்கியா? அந்த மாதிரி தான் உள்ள வாயில நுர தள்ளி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் தூங்கி முடிச்சா சரியாயிரும்.
ஐயோ இல்லக்கா, எனக்கு நம்ம தப்பெல்லாம் தெரியுது. எழுப்பி பார்க்கட்டா?
ஏட்டி அசந்து தூங்குதாள் வல்லா, விடு டீ.
எனக்கு பார்க்கவே பயமா இருக்குக்க. நான் போய் ஆச்சியை கூட்டு வரேன்.
அட ஏட்டி லூசு பிள்ளை நில்லு டீ. ஏட்டி தூங்கதான் செய்றாளுவோ. தூங்கும்போது சொல்லு வடிச்சாலும் யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு தான் சொல்லு வடியும். இப்படி என்ன நாலு பேருக்கு மொத்தமாக நுர தள்ளுது? என்னத்தை ஒழுங்கு நாள் தெரியலையே. ஒருவேளை நம்ம போட்ட மேக்கப்பாக இருக்குமோ? அடி ஆத்தி, எக்ஸ்பிரியான மேக்கப் செட்டெல்லாம் போட்டு விட்டதுனால இப்படி ஆயிடுச்சோ? கொலை கேஸில் உள்ளே போகாமல் இருந்தால் சரிதான், கடவுளை காப்பாத்தப்பா.